ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய நாளா ஒரு நாளை வச்சு அந்த நாளில் வழிபாடு செய்கிறோம். ஆனால் காக்கும் கடவுளான திருமாலுக்கு உரிய மாதமாக புரட்டாசியை சொல்வதனால அந்த மாதத்துல விரதம் இருந்தால் பெருமாளோட அருள் மட்டும்தான் கிடைக்குமா? புரட்டாசி மாசத்துல மற்ற தெய்வங்களின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கும் தோன்றலாம். ஆனால் புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்தால் பெருமாள் மட்டுமல்ல அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெற்றுவிடலாம் என்பதுதான் இந்த நிதர்சனமான உண்மை. மேலும் புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு விரதம் இருக்க வேண்டும், பெருமாளுக்கு உரிய மாதம், பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும், அசைவம் தவிர்க்க வேண்டும் என பல கூற்றுகள் வழக்கமாக பலரும் சொல்றாங்க. ஆனால் நமது இந்து மத நம்பிக்கையின்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு கடவுளை பிரதான தெய்வமாக வைத்து வழிபடுறோம். தடைகள் அகன்று காரிய சக்தி பெற விநாயகர், வேலை கிடைக்கவும் வாழ்க்கையில் முன்னேறவும் முருகபெருமான், தீமைகள் அகலவும் உலக இன்பங்களிலிருந்து விடுபட்டு முக்தி நிலை அடைய சிவபெருமான், கல்வி மற்றும் கலைக்கு சரஸ்வதி, செல்வத்திற்கு மகாலட்சுமி, வீரம் துணிச்சல் மாங்கல்ய பலம் பெற பராசக்தி, ஞானத்திற்கு குரு பகவான் என ஒவ்வொரு தெய்வத்தை வழிபட்டால் ஒவ்வொரு பலன் கிடைக்கும் என காலம் காலமாக சொல்லப்பட்டு வருது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய நாளாக ஒரு நாளை வச்சு அந்த நாளில் வழிபாடு நம்ம செஞ்சுட்டு வரோம். ஆனால் காக்கும் கடவுளான திருமாலுக்கு உரிய மாதமா புரட்டாசியை சொல்வதனால அந்த மாதத்தில் விரதம் இருந்தால் பெருமாளில் அருள் மட்டும்தான் கிடைக்குமா? புரட்டாசி மாதத்தில் மற்ற தெய்வங்களின் அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கும் தோன்றலாம். ஆனால் புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்தால் பெருமாள் மட்டுமல்ல அனைத்து தெய்வங்களையும் அருளையும் பெற்றுவிடலாம். மேலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்தால் வளமான வாழ்வு கிடைக்கும். இக்காரணத்தினால புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்று சிறப்பிக்கப்படுது. அதே சமயம் புரட்டாசி சனிக்கிழமை அன்று காகத்திற்கு ஆலை இலை, அதாவது ஆலமரத்தோட இலை, அதில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வச்சா சனியின் தாக்கம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை விரதம் மட்டுமல்ல பல விரதங்கள் உள்ளன. புரட்டாசி மாதத்துல வரும் விரதங்கள் புண்ணிய பலன்களை அதிகம் தரும் என்பது ஐதீகம். ஜோஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், நவராத்திரி விரதம், லலிதா விரதம் ஆகிய விரதங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மங்கள் நிறைய செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்தால் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சித்தி விநாயகருக்கு புரட்டாசி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு இருக்காது. புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலையும் வழிபடுகிறோம். புரட்டாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நினைத்து விரதம் கடைபிடித்தால் சுகபோக வாழ்வு கிடைக்கும். செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் ஆகிய மூன்றும் குறைவின்றி கிடைக்க புரட்டாசி மாதத்தில் விரதத்தை மேற்கொள்வோம்.
புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று அம்பாளுக்கு நாலு வண்ணங்களில் ஆடையும் ரத்தினக்கல் ஆபரணமும் அணிவித்து நெய்வேத்தியமாக இளநீர் படைத்து வந்தால் குடும்பத்திற்கு தேவையான செல்வங்கள் வந்து சேரும் என்பதுதான் ஐதீகம். கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்திக்கடன் செலுத்தி அந்த புரட்டாசி மாதமே சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. கல்வித்தடை, திருமணத்தடை, நோய், பணப்பிரச்சனை உள்ளவர்கள் புரட்டாசி திருவோணம் நட்சத்திரத்தன்று பெருமாளை வழிபடுவதால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மட்டுமின்றி திங்கட்கிழமையும் புதன்கிழமையும் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாட்களாகும். அன்றைய வழிபாடுகள் மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடைய செய்யும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவம் உண்ணாமல் சைவம் உண்டு பெருமாளுக்கு மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் உங்களால் முடிந்த படையலை வைத்து அதை காகங்களுக்கு மற்றும் இயலாதவர்களுக்கு கொடுத்து தானம் செய்யுங்கள். கண்டிப்பாக அனைத்து கடவுளின் அருள்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதத்தின் மகிமையை முழுமையாக நீங்கள் அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். நாளைய தினத்தில் ஒரு நல்ல அருமையான ஆன்மீக கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. மேலும் இந்த ஆன்மீக தகவலை மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அப்பதான் எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க.